கத்திரிக்காய் சாப்பிடுங்க நல்லா இருக்குங்கிறார், வாங்குவீங்களா? அஜர்த்தை பாப்பீங்களா கத்திரிக்காய் பாப்பீங்களா? அப்ப மட்டும் எதை பாக்குறோம்? கத்திரிக்காய் தான் பார்ப்போம். பூச்சி இருக்குதியா, அஜர்த்து சொல்றேன், நான் அஜர்த்து சொல்றேன் சாப்பிடு. சாப்பிட மாட்டேன். ஏன்? கத்தரிக்காய கண்ணால பாக்குறீங்க. அப்ப கத்தரிக்காய்க்கு கொடுக்கிற மதிப்பு கூட மார்க்கத்துக்கு கொடுக்கிறோமா? இந்த துன்யாவுல அப்பம்பாட்டனை பின்பற்றி வாழ்ந்தா செத்து போயிட மாட்டோம், கொஞ்சம் வசதி தான் குறையும். குடிசையில வாழ்ந்தா செத்தா போயிருவோம், மண்ணெண்ணெய் விளக்குல வாழ்ந்தா செத்தா போயிருவோம், TV இல்லாட்டி செத்து போயிருவோமா, ஃப்ரிட்ஜ் இல்லாட்டி செத்து போயிருவோமா? கொஞ்சம் கஷ்டப்படுவோம். துன்யாவுல வந்து அப்பம் பாட்டனை பின்பற்றினா செத்து போயிட மாட்டோம், பெரிய நஷ்டம் இல்ல. தீனுல அப்பம் பாட்டனை பின்பற்றினா அங்க ஃபெயில் ஆயிரும். மார்க்கு கோழி முட்டை போட்டுருவான் அல்ல, திருத்த இயலுமா? இங்க ஏதாவது தப்பு செஞ்சா திருத்திக்கிற சான்ஸ் இருக்கு துன்யாவுல. தப்பா ஒரு அஸ்திவாரத்தை தோண்டி கட்டடத்தை கட்டி விட்டோம், சரியா இல்லாட்டி இடிச்சிட்டு மரம் கட்டலாம். இதுல பண்ண முடியுமா? யாரெல்லாம் தெரியாம பண்ணிட்டு வந்துட்டேன், மறுபடியும் கூட அனுப்பு, இன்னொரு போய் சரி பண்ணிட்டு வர்றேன், விடுவானா? யாரெல்லாம் எங்க அப்பா மாட்ட சொல்லுங்க நாசமாக்கிட்டேன், இப்ப எனக்கு ஒரு டைம் கொடு, நடக்காது. ஒரே சான்ஸ், அரியர்ஸ் எல்லாம் கிடையாது. எங்க மறுமைக்கான பரீட்சையில என்ன முடியாது, அதெல்லாம் வச்சுலாம் எழுத முடியாது. ஃபெயில் ஆயிட்டு மறுபடியும் எழுதுவாங்களே, அந்த சான்ஸ் எல்லாம் எங்க கிடையாது, மறுமைக்கு கிடையாது. அப்ப என்ன பண்ணணும்? மறுமை விஷயத்துல ரொம்ப கவனமா, ரொம்ப கேர்ஃபுல்லா, ஒரு புடவை எடுக்கிறதுக்கு எவ்வளவு கவனம் செலுத்துறீங்களோ, ஒரு பொருளை வாங்குறதுக்கு எவ்வளவு கவனம் செலுத்துறீங்களோ, ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளவு கவனம் செலுத்துறீங்களோ, ஒரு மாப்பிள்ளை பாக்குறதுக்கு ஒரு பொண்ணு பாக்குறதுக்கு எவ்வளவு அக்கறை செலுத்துறீங்களோ, அதை விட லட்சம் மடங்கு அக்கறை செலுத்தி இந்த மார்க்கத்துல கவனமா சுறுசுறு விழிப்போட, யாரும் ஏமாத்திராம, இதுல ஏமாந்தா நரகத்துல தூக்கி போட்டா போட்டதுதான் அப்படிங்கிற அச்ச உணர்வோட உங்களுடைய எண்ணங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதனால கேள்வி பதிலுக்குள்ள நம்ம இப்ப நுழைவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தராவி தொழுகை 8 ரக்காயத்துன்னு சொல்றாங்க. அது அதெல்லாம் பின்பற்ற 20 ரக்காய் தொழுகிறாங்க. அதுக்கு என்ன ஆதாரம்? எப்படி சொல்லுவது? அதை ரசூல்லா அப்படித்தான் தொழுதாங்கன்ட்டு நாங்கள் தொழுதுட்டு வர்றோம். இப்போ சில இடத்துல 20 ரக்காய் தொழுகிறாங்க. அது சொன்னா புரிய மாட்டேங்குது. அதுக்கு என்ன பண்றது? ஒன்றும் வழி புரிய எங்களுக்கு.
நம்ம சமுதாயத்துல ரமலான் மாசம் வந்துவிட்டால் தராவிஹி என்ற பெயரில் ஒரு தொழுகையை தொழுகிறாங்க. தராவிஹி என்ற பெயரில் 20 ரக்காத்துகளும், பிறகு வித்ர் என்ற பெயரில் 3 ரக்காத்துகளும் தொன்று தொட்டு நீண்ட நெடுங்காலமாக தமிழக முஸ்லிம்கள் தொழுது வருகிறார்கள். அவங்க அதைத்தான் இப்ப கேள்வி கேட்கிறாங்க. இப்ப 20 ரக்காத் தொழுகிறாங்களே, அது சரியா? அது இல்ல 8 ரக்காத்து நீங்க சொல்றீங்களே அது சரியா? நம்ம என்னதான் சொன்னாலும் அந்த மக்களுக்கு புரிய மாட்டேங்குதே, எப்படி புரிய வைக்கிறது? இதான் அவங்களுடைய கேள்வி.
இந்த கேள்விக்கெல்லாம் நான் போட்ட முதல் அடிப்படை தான் முதல்ல போட்டுக்கிட்டேன். ஒவ்வொரு தடவையும் திருப்பி சொல்லக்கூடாது என்பதற்கு தான் ஃபர்ஸ்டே நான் அடிப்படையை சொல்லிட்டேன். 20 8 என்று முடிவு செய்யறதா இருந்தா எங்க போகணும்? Quran ல இதை பத்தி என்ன இருக்குன்னு போகணும். அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாங்க என்று போகணும். அப்படி போய் பார்த்தா Quran ல தராவி தொழுகை பத்தி ஒண்ணுமே இல்லை, அதை விட்டுருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ரமலான் மாசத்துல தொழுது இருக்கிறாங்க. ரமலான் மாசத்துல என்ன தொழுதாங்க அதை நம்ம தேடி பார்க்கிறோம். அவங்க தொழுதாங்க இவங்க தொழுதாங்கன்னு தேடி பார்க்கல. அல்லாஹ்வுடைய ரசூல் எப்படி தொழுதாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்து தொழுகையெல்லாம் வீட்டுல தான் தொழுவாங்க. பள்ளிவாசல்ல போய் தொழுகிற வழக்கம் அன்னைக்கு அவங்கள்ட்ட இல்ல. கடமையான தொழுகையை தான் பள்ளிவாசல்ல தொழுவாங்க. அப்ப வீட்டுல ரசூலுல்லாஹ் தொழுது இருந்தா அது யாருக்கு தெரியும்? மனைவிமாருக்கு தான் தெரியும். ஒரு வீட்டுல ஒரு மனிதனுடைய நடவடிக்கைகள் யாருக்கு தெரியும்? அவங்க மனைவிக்கு தான் கரெக்டா தெரியும். அதனால நபிகள் நாயகம் மரணித்த பிறகு அபூ சலமா என்பவர் ஆயிஷா நாயகியை போய் பார்க்கிறார். அபூ சலமாங்கிறவர் தாபியை சேர்ந்தவர், சஹாபிகளுக்கு அடுத்த ஜெனரேஷன் தலைமுறையை சேர்ந்தவர். அவர் போய் ஆயிஷா நாயகியை பார்த்து கேட்கிறாரு, கைஃப கானத் ஸலாத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ரமலான், ரமலான் மாதத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை எவ்வாறு இருந்தது? இவர் கேட்கிறார். இருந்தாலே ரசூலுல்லாஹ் காலத்துல நீங்க எல்லாம் வாழ்ந்திருக்கீங்க, மனைவியா இருந்திருக்கிறீங்களே, ரசூலுல்லாஹ் ரமலான் மாசத்துல தொழுது இருப்பாங்கல்ல, என்ன எப்படி தொழுதாங்கன்னு கேட்கிறார். யாரு கேட்கிறா? அபூ சலமாங்கிறவர் கேட்கிறாரு, ஆயிஷா நாயகி கிட்ட கேட்கிறார். ஆயிஷா நாயகி பதில் சொல்றாங்க, மாகான யஸீது ஃபீ ரமலான வலா ஃபீ கைரிஹி அலா இஹ்தா அஷர ரக்ஆ. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்திலும் சரி, ரமலான் அல்லாத வேற 11 மாசத்திலும் சரி, 11 ரக்காத்துக்கு மேல தொழுததே இல்லை. ஆயிஷா நாயகிட்ட கேட்கிறாங்க, எப்படி தொழுதாங்க ரமலான்ல? ஆயிஷா நாயகி பதில் சொல்றாங்க, ரமலானுக்கு ஸ்பெஷலாவெல்லாம் தொழுவல, எல்லா நாளும் அவர்கள் 8 + 3 ரக்காத்து தொழுவார்கள். 8 ரக்காத்தும் 3 ரக்காத்து வித்ரும் தொழுவார்கள். அதைத்தான் ரமலானிலும் தொழுவார்கள். அதை விட ஜாஸ்தியாக அவங்க தொழுதது இல்லை. யார் சொல்றா? ஆயிஷா நாயகி சொல்றாங்க. இது புகாரியில, முஸ்லீம்ல, அபூதாவுதுல, திருமதியில, நசையில, இப்னு மாஜாவுல, இப்னு ஹிப்பான்ல, பைஹக்கியில, தாரகுத்னியில, இப்னு ஹுசைமாவுல, ஹாக்கிம்ல, இன்னும் Hadhees நூல்கள்ல ஏராளமான நூல்களில் இந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 8 ரக்காத்தும் 3 ரக்காத்தும் தொழுறாங்கன்னு சொல்லி ஆதாரப்பூர்வமா இருக்குது. சரி, 20க்கு ஏதாவது கிடைக்குதா நம்மளும் தேடி தேடி பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 20 ரக்காத்தும் ஒரு 3 ரக்காத்தும் தொழுதாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியும் காண முடியவில்லை. ஒரே ஒரு செய்தி இருக்கிறது. அந்த செய்தியும் கூட நம்ம தராவிஹ் 20 ரக்காத்துகளான்னு ஒரு புஸ்தகம் போட்டாங்க. யார் போட்டாங்க? ஜமாத்துல் உலமா சபையிலிருந்து போட்டாங்க. அந்த புஸ்தகத்தை எழுதினவர் வந்து நிஜாமுத்தீன் மன்பை, அவர் ஜமாத்துல் உலமாவுடைய பொதுச் செயலாளர். அதை போடும் பொழுது, இப்ப என்ன பொறுப்புன்னு எனக்கு தெரியல, அந்த பொதுச் செயலாளராக இருக்கும் பொழுது அவர் போட்ட அந்த புஸ்தகத்துல அவர் எழுதுறாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 20 ரக்காத் தொழுவதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. யார் எழுதுறா? 20 ரக்காத்துக்காரங்க எழுதுறாங்க, 8 ரக்காத்துக்காரங்க எழுதல. 20 ரக்காத்து கட்சிக்காரங்க எழுதுறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 20 ரக்காத் தொழுதது இல்லை, தொழுததாக ஒரே ஒரு அறிவிப்பு இருக்கிறது, அது சரியான செய்தி இல்லை, பொய்யது, தப்பு, ஒரு தப்பான ஆதாரம் இல்லாத ஒரு செய்தி தான் இருக்கே தவிர நபிகள் நாயகம் அவர்கள் வந்து 20 தொழுவதற்கு ஆதாரமே கிடையாது. யார் எழுதுறா? ஜமாத்துல் உலமா. யார் 20 ரக்காத் தொழணும்னு உங்களுக்கு சொல்றாங்களோ அவங்க சொல்றாங்க நபிகள் நாயகத்துக்கு இதுக்கு சம்பந்தம் இல்ல, பிறகு ஏப்பா செய்றீங்கன்னு கேட்டா அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சாங்க அப்படிங்கிறாங்க. இப்ப நபிகள் நாயகம் உமர் ரலியல்லாஹு செஞ்சாங்களான்னு ரெண்டாவது வைப்போம். நபிகள் நாயகம் இதை செஞ்சாங்கன்னு உங்களுக்கு ஒண்ணு தெரியுது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சாங்கன்னு ஒண்ணு உங்கள்ட்ட சொல்றாங்க. ரெண்டுல எது பெருசு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு நம்மளை விட பெரிய ஆளு, அது தனி விஷயம். நபிகள் நாயகத்தை விட பெரிய ஆளா? நம்மளை விட பெரிய ஆள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நம்மளை விட 1000 மடங்கு லட்சம் மடங்கு கூட பெரிய ஆள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை விட கோடி மடங்கு பெரிய ஆள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து 8 தொழுது இருக்கிறாங்கன்னு அவங்க மனைவி சொல்றாங்க. 20 இருந்திருக்குமே ஆனால் அதை முதல்ல செயல்படுத்துறது யாரா இருந்திருப்பாங்க? ரசூலுல்லாவா இருந்திருப்பாங்க. மார்க்கத்துல ஒரு நல்லதுன்னு ஒண்ணு இருந்தா நம்மளை எல்லாம் விட நன்மை செய்யறதுல அவங்க முந்த மாட்டாங்க. ரசூலுல்லாவுக்கு இல்லாத பக்தி நமக்கு கூடி போச்சா? ரசூலுல்லாவுக்கு இல்லாத ஒரு இரையச்சம் நமக்கு அதிகரிச்சு விட்டதா? அப்படி 20 தான் மார்க்கத்தில் உள்ளது என்று இருந்தால் அதை ஃபர்ஸ்ட் யார் கடைபிடிச்சிருப்பா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைபிடிச்சிருப்பாங்க. அப்ப அவங்களே ஒத்துக்கொள்றாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லல, ரசூலுல்லாஹ் செய்யல, பின்னாடி தான் உண்டானதுன்னு ஒத்துக்கிறாங்க. இப்ப பின்னாடி உள்ளது வேணுமா, ரசூலுல்லாஹ் செஞ்சது வேணுமா? இதுதான் கொஸ்டின். நீங்க ரெண்டு கலிமாவை சொல்லி Islam த்தில் சேர்ந்திருக்கிறீங்க.
ஒன்னு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்கிறீர்கள். இதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ் தான் எஜமான், அல்லாஹ் தான் கடவுள், அல்லாஹ் தான் வணக்கத்துக்குரியவன், அவனை தவிர யாரையும் வணங்க மாட்டோம், இதை சொல்லிட்டீங்க. ரெண்டாவது என்ன உறுதிமொழி கொடுத்திருக்கிறீங்க? முஹம்மது ரசூலுல்லாஹ், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வுடைய ரசூலு, சாதாரண ஆள் கிடையாது, அல்லாஹ்விட்ட இருந்து செய்தியை வாங்கி நமக்கு தரக்கூடியவங்க. இந்த ரெண்டு தானே நம்ம ஏத்துக்கிட்டு இருக்கிறோம். மூணாவது ஆளுக்கு மார்க்கத்துல என்ன வேலை? அந்த ரெண்டுல இருக்குதா 20? இல்ல. அப்ப நம்ம ரசூல்லா செஞ்சதை செய்வது மார்க்கத்துல பாதுகாப்பானதா? ரசூல்லா காலத்துக்கு பிந்தி அவங்க செஞ்சாங்க இவங்க சொன்னாங்க என்பது பாதுகாப்பானதா? நீங்க உமர் ரலியல்லாஹு அதை போனீங்கன்னா அப்ப அல்லாஹ் கேட்பானே, சரி உமர் ரலியல்லாஹு செஞ்சியப்பா, ரசூல்லா ஒண்ணு உனக்கு காட்டியிருக்கிறாங்களே, அதை மிஞ்சிக்கிட்டு நீ செஞ்சிய சரியான்னு கேட்டா அதுக்கு மறுமையில என்ன பதில் சொல்லுவீங்க? கேட்டா என்ன சொல்லுவோம்? நாங்க ஜாஸ்தியா தானே செஞ்சோம், நாங்க என்ன 8 வந்து 6ஆ ஆக்கி விட்டோம், 20 தானே ஆக்கி இருக்கிறோம், நம்ம கூட்டத்தானே செஞ்சிருக்கிறோம். குறைக்கிறதை விட கூட்டுறது தான் ஆபத்தானது. குறைக்கிறதையாவது எனக்கு முடியலன்ட்டு போயிடலாம். ஒரு ஆள் வந்து தொழுகைக்கு முன் சுன்னத்து பின் சுன்னத்துலாம் இருக்குது, அவருக்கு ஏழலை விட்டுட்டு போயிடலாம். நபிலான சுனோபுகள்லாம் இருக்கிறது, ஏழலை நான் விட்டுட்டு போயிடலாம். கூட்டுறது இருக்கு பாருங்க, அது பயங்கரமான டேஞ்சர். கூட்டுனா அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதுக்கு மேல அதிகப்படுத்தினா அவங்கள விட நீங்க பெரிய ஆளா போயிடுறீங்க. இப்ப நீங்க அதிகமா தொழுதா அதுக்கு மீனிங் என்ன? ரசூலுல்லாவுக்கு ஒண்ணும் தெரியலங்கிற மாதிரியும் உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சிருக்கிற மாதிரியும் நீங்க சொல்றதா சரிங்கிற மாதிரியும்.